வணக்கம். நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். கோவிலில் பிரார்த்தனை பண்ணுவதற்கும் இறைவன்ட்ட வேண்டுதலை வைப்பதற்கும் நம்ம கோவிலுக்கு போவோம். அப்படி வழிபாடு செய்வதற்காகவே செல்லப்படும் கோவிலுக்கு கோவிலில் செய்யவே கூடாத 3 விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். கோவிலுக்கு போகும் பொழுதே மனசில் எப்போவுமே ஒரு நம்பிக்கையோட கோவிலுக்கு போகணும். கோவிலுக்கு போனால் ஏதாவது நடந்துருமா, வாழ்க்கையில் மாற்றம் வருமா, இந்த மாதிரி எதிர்மறை சிந்தனையோட கோவிலுக்கு போகிறதுக்கு பதில் போகாமல் இருப்பதே நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கோவிலுக்கு போகும் பொழுது நம்பிக்கையோட இறைவனை பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ரிலேஷன்ஸையோ நண்பர்களையோ போகும் பொழுது எவ்வளவு சந்தோஷமாகவும் ஆர்வமாகவும் போகிறோமோ அதே மாதிரி நம்மை படைத்த அந்த இறைவனை பார்க்கும் பொழுது அதே ஆர்வத்தோடு போகணும். அப்படி கோவிலுக்கு போகும் பொழுது கோவிலில் 3 விஷயங்கள் கண்டிப்பாக செய்யவே கூடாது. முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, கோவிலில் பேசவே கூடாது. மற்றவங்களை பற்றி புறம் பேசுவதோ அல்லது குடும்ப விஷயங்களை பற்றி பேசுவதோ அல்லது மற்றவங்களோட குடும்ப விஷயங்களை பற்றி கேட்கவோ இந்த மாதிரி விஷயங்கள் எதையுமே செய்யவே கூடாது. முக்கியமாக கோவிலில் பேசவே கூடாது அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். இறைவனுடைய பற்றிய சிந்தனை மட்டும்தான் இருக்க வேண்டுமே தவிர தேவையில்லாத விஷயங்களை முதல்ல பேசுகிறத நிறுத்தணும். இரண்டாவதாக பார்த்தோன்னா, எவ்வளவு நேரம் காலதாமதம் ஆனாலும் க்யூ பெருசாக இருக்குது, ரொம்ப நேரம் நிற்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது அப்படின்னு எந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தாலும், நேரம் ஆகுது அப்படிங்கிற சூழ்நிலை வந்தாலும் கூட நிதானமாக பொறுமையாக நின்று இறைவனை வழிபாடு செய்வது முக்கியமான ஒரு விஷயம். நேரமாகுது அப்படின்னா அவசர அவசரமாக இறைவன் கண்ணுக்கு தெரிந்தோனையுமே பார்த்துட்டு வேக வேகமாக கிளம்புறது, இந்த மாதிரி விஷயங்களை முடிந்தவரை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தோன்னா, கோவிலில் நிலம் அதிர்ற மாதிரி ஓடக்கூடாது, பாதத்தை அதிர அதிர வைக்கவே கூடாது அப்படிங்கிறது முக்கியமான மூன்றாவது விஷயம். அதே போல் அதிகமாக சத்தமாக கோவிலில் பேசவே கூடாது, குறிப்பாக பேசவே கூடாது. அதே போல் நிலம் அதிரும்படி நடக்கவும் கூடாது, ஓடவும் கூடாது, சத்தமாக பேசவும் கூடாது அப்படிங்கிறது முக்கியமான 3 விஷயம். இந்த 3 விஷயங்களையும் முக்கியமாக தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. கோவிலுக்கு போனால் ஒரு விதமான பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும். நிதானமாக நம்பிக்கையோடு நம்மை படைத்த இறைவன்ட்ட நம்ம பேசுகிறதுக்காக போயிருக்கோம் அப்படிங்கிறத மனதில் நினைத்து நமக்கும் இறைவனுக்கும் மனதால் பேசுவதற்கு 1000 இருக்கும் அப்படிங்கிறத நினைத்துக்கிட்டு இறைவன்கிட்ட சொல்ல வேண்டிய விஷயங்களை சொல்லி, கேட்க வேண்டிய விஷயங்களை கேட்டு மனதார் பேசிக்கொண்டு சந்தோஷமாகவும் மன நிறைவோடும் கோவிலிருந்து வீடு திரும்பலாம். சந்தோஷமாகவும் அமைதியான வாழ்வை அந்த இறைவன் கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோட கோவிலுக்கு போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.